கோலத்திருங்கானுவில் மஸ்ஜித் லாடாங் எனப்படும் அல் முக்தாஃபி பிலா ஷா மசூதியில் நாளை வெள்ளிக்கிழமை ஒரு ஆடவருக்கு பிரம்படி தண்டனை நிறைவேற்றப்படவிருப்பதால் 40 போலீஸ்காரர்கள் பணியில் அமர்த்தப்படுவர். யாரும் சினமூட்டும் நடவடிக்கையில் ஈடுபடாதிருப்பதை உறுதி செய்யவே அந்த முன்னேற்பாடு என மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் அஸ்லி முகமது நூர் தெரிவித்தார். பிரம்படி தண்டனை வழங்கப்படும் வளாகத்தில் வெறும் 70 பேருக்கு மட்டுமே அனுமதியுண்டு. அங்கு நடப்பதை எதையும் பதிவு செய்ய அனுமதி இல்லை. பதிவு செய்யக்கூடிய எந்த ஒரு தொடர்பு கருவிகளும் மின்னியல் சாதனங்களும் உள்ளே கொண்டு செல்லப்படக்கூடாது. அதோடு வெள்ளிக்கிழமை தொழுகை முடிந்த கையோடு பொதுமக்கள் மஸ்ஜித் லாடாங்கிலிருந்து உடனடியாக வெளியேறிவிடுமாறு அஸ்லி கேட்டுக்கொண்டார். மசூதி வளாகத்திலோ வெளியிலோ நின்று வேடிக்கை பார்க்க வேண்டாம் என்றும் அவர் நினைவுறுத்தினார். தண்டனை நிறைவேற்றத்தை அனைவரும் மதித்து நடக்க வேண்டும், பிரச்சனை செய்யக்கூடாது என்றார் அவர். நாளை முகமது எஃபெண்டி அவாங் எனும் 42 வயது நபர் திரங்கானுவில் மக்கள் முன்னிலையில் பிரம்படி தண்டனையை பெறவிருக்கும் முதல் நபராகிறார். மறுபடியும் மறுபடியும் கல்வாத் குற்றத்தை புரிந்ததை ஒப்புக்கொண்டதை அடுத்து மாநில இஸ்லாமிய ஷரியா சட்டத்தின் கீழ் குவாலத்திரங்கானு ஷரியா நீதிமன்றம் நவம்பர் 20ஆம் தேதி அவ்வாடவருக்கு 6 பிரம்படிகள் விதித்து தீர்ப்பளித்தது. வனவிலங்கு கடத்தல் கும்பலைச் சேர்ந்த ஏஜென்ட் என நம்பப்படும் நபர் 52 விலங்குகளுடன் KLIA-வில் பிடிபட்டுள்ளார். அழிந்து வரும் உயிரினங்களுக்கான 2008 அனைத்துலக வர்த்தக சட்டத்தின் கீழ் அந்நபர் கைதானார். அந்த 52 விலங்குகளில் 48 விலங்குகள் மாமோசெட் எனப்படும் அரிய வகை குள்ள குரங்குகள் ஆகும். எஞ்சியவை உடல் கருப்பாகவும் கை கால்கள் மட்டும் தங்க நிறத்திலும் காணப்படும் கோல்டன் ஹேண்டட் தெமரின்ஸ் வகை குரங்குகள். வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் தேசிய பூங்காக்கள் துறையான பெர்ஹிலித்தான் அவற்றை பறிமுதல் செய்தது. KLIA சுயேட்சை வாணிப மண்டலத்தின் விமான சரக்கு கிடங்கில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் அவ்விலங்குகள் சிக்கின. கோல்டன் ஹேண்டட் டேமரின்ஸ் குரங்குகள் பிரேசில் வெப்பமண்டல மழைக்காடுகளை பூர்வீகமாக கொண்டவை. குறிப்பாக அமேசான் மழைக்காடுகளில் அதிகம் காணப்படும். அதே சமயம் மமசெட் குள்ள குரங்குகள் வடகிழக்கு பிரேசிலில் வாழ்கின்றன. காடழிப்பு மற்றும் சட்டவிரோத விலங்கு வர்த்தகம் காரணமாக இவ்விரண்டு குரங்கினங்களும் வாழ்விடத்தை இழந்து அழிந்து வருகின்றன. போலீசிடமிருந்து தப்பிக்கும் முயற்சியில் காரை வேகமாக ஓட்டிச் சென்ற ஆடவர் செர்டாங் ஸ்ரீகம்பாங்கானில் பிடிபட்டார். நேற்று மதியம் 1 மணி வாக்கில் நிகழ்ந்த அச்சம்பவத்தில் ஹோண்டா சிட்டி கார் சந்தேகத்திற்குரிய வகையில் இருந்ததை கண்ட குற்றச்செயல் தடுப்பு ரோந்து போலீசார் காரை நிறுத்தச் சொல்லியிருக்கின்றனர். எனினும் 41 வயது ஓட்டுநர் நிற்க மறுத்து LDP நெடுஞ்சாலை வழியாக பூச்சோங் நோக்கி காரை வேகமாக ஓட்டினார். விரட்டிச் சென்ற போலீஸ் ஜலான் பெர்சியாரன் பிங்கிரான் புத்ரா ஸ்ரீ கெம்பாங்கான் சாலையில் காரை மடக்கி பிடித்தது.
சந்தேக நபரை சோதனையிட்டதில் ஷாபு வகை போதைப்பொருள் அடங்கிய பிளாஸ்டிக் பேக்கெட் கைப்பற்றப்பட்டது. பல்வேறு குற்றங்களுக்காக அந்நபர் ஏற்கனவே 18 குற்றப்பதிவுகளை கொண்டிருப்பதும் கண்டறியப்பட்டதாக செர்டாங் போலீஸ் தலைவர் அன்பழகன் தெரிவித்தார். சந்தேக நபர் பரபரப்பான சாலையில் வாகனங்களுக்கிடையில் புகுந்து வேகமாக காரோட்டிச் செல்வதும் அவரை போலீஸ் நிறுத்த முயல்வதும் முன்னதாக வீடியோ மூலமாக வைரலானது. காராக் நெடுஞ்சாலையின் 28வது கிலோமீட்டரில் நேற்று அதிகாலை எண்ணெய் டாங்கி லாரி கட்டுப்பாட்டை இழந்து குடை சாய்ந்ததில் அதன் ஓட்டுநர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். லாரி ஓட்டுநர் 41 வயது உள்ளூர் ஆடவர் ஆவார். கிளந்தானிலிருந்து கிள்ளான் துறைமுகம் நோக்கி தனியாக லாரியை அவர் ஓட்டிச் சென்றுள்ளார். அவருக்கு காயம் ஏதும் ஏற்படவில்லை. செம்பனை எண்ணெயை ஏற்றியிருந்த அந்த லாரியின் பிரேக் திடீரென வேலை செய்யாமல் போனதே விபத்துக்கு காரணம் என கோம்பாக் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் நூர் ஆரிஃபின் முகமது நாசிர் தெரிவித்தார். அந்த லாரி காராக் நெடுஞ்சாலையின் ஒரு வளைவில் சாய்ந்து விழும் காட்சி பின்னால் சென்ற வாகனத்தின் டேஷ்கேமில் பதிவாகி சமூக வலைத்தளங்களில் வைரலாகியுள்ளது.
ஜோர் சிங்கப்பூர் மக்களே, மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் லார்ஜஸ்ட் இண்டோர் தீபாவளி எக்ஸ்போ என பெயர் பெற்ற கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் குளோபல் பாலிவுட் பஜார் 25 29 டிசம்பர் வரை தாசிக் சென்ட்ரல், ஸ்கூடாய், ஜோஹர் பாரு, ஜோரில். Big sale, big discount.
Azerbaijan நாட்டிலிருந்து ரஷ்யா செல்லும் வழியில் கசகஸ்தான் நாட்டில் பயணிகள் விமானம் வெடித்து சிதறியதில் குறைந்தது 38 பேர் பலியாகினர். பலத்த காயங்களுடன் 2 சிறார்கள் உட்பட 29 பேர் காப்பாற்றப்பட்டு அவர்களில் 22 பேர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விமானத்திலிருந்து 62 பயணிகள் மற்றும் 5 பணியாளர்களில் பெரும்பாலோர் ரஷ்ய எல்லை நாடுகளான கசகஸ்தான், கிர்கிஸ்தான் ஆகியவற்றைச் சேர்ந்தவர்கள் என கூறப்படுகிறது. கிறிஸ்துமஸ் நாளன்று தலைநகர் பக்குவிலிருந்து புறப்பட்ட அந்த அசர்பைஜான் ஏர்லைன்ஸ் விமானம் கசகஸ்தானின் அக்தாப் விமான நிலையம் அருகே அவசர தரையிறக்கத்தின் போது விபத்துக்குள்ளானது. முன்னதாக நடுவானில் பறந்தபோது கடும் பனி மூட்டம் நிலவியதால் வானில் வட்டமடித்த விமானத்தை பாதை மாற்றிவிட்டு அவசரமாக தரையிறக்க முடிவு செய்யப்பட்டது. எனினும் தரையிறங்கும் போது விமானம் கட்டுப்பாட்டை இழந்து அசைந்து அசைந்து வந்து திறந்தவெளி தரையில் மோதி தீப்பிடித்தது. அதன் வீடியோக்கள் வைரலாகி நெஞ்சை பதற வைக்கின்றன. பறவைகளை மோதியதே அவ்விபத்துக்கு காரணம் என உறுதிப்படுத்தப்படாத சில தகவல்களும் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் விமான விபத்துக்கான காரணத்தை கண்டறிய அசர்பைஜான், கசகஸ்தான் இரு நாடுகளுமே உத்தரவிட்டுள்ளன. விசாரணைகள் முடியும் வரை ரஷ்யாவின் செச்னியா வட்டாரத்துக்கான அனைத்து பயண சேவைகளையும் அசர்பைஜான் ஏர்லைன்ஸ் நிறுத்தி வைத்துள்ளது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
அனைத்துலக விண்வெளி நிலையத்தில் Sunita Williams சக வீரர்களுடன் கிறிஸ்துமஸ் கொண்டாடிய வீடியோ வைரலாகியுள்ளது. அதில் சுனிதா சிவப்பு நிற ஆடை அணிந்திருக்கும் நிலையில் உடனிருக்கும் 3 சகாக்கள் கிறிஸ்துமஸ் தாத்தா தொப்பிகளை அணிந்திருந்தனர். எனினும் அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசாவின் சமூக ஊடகங்களில் வெளியான அவ்வீடியோவால் சர்ச்சை கிளம்பியுள்ளது. வெறும் 6 நாள் பயணமாக விண்வெளி சென்றவர்களிடம் 6 மாதங்களுக்கு பிறகு வரப்போகும் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கான அலங்காரங்கள் எப்படி வந்தன, அல்லது விண்வெளியில் நீண்ட நாட்கள் தங்கியிருப்போம் என்பது அவர்களுக்கு முன்பே தெரியுமா என்பன போன்ற பல கேள்விகளை வலைத்தளங்களில் கேட்டு வருகின்றனர். இந்நிலையில் வலைத்தளவாசிகளின் ஐயங்களுக்கு நாசா விளக்கம் அளித்துள்ளது. அதாவது நவம்பர் மாதம் விண்வெளி பயணமான ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலத்தில் வைத்து கிறிஸ்துமஸ் மரம் உள்ளிட்ட அலங்கார பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. கிறிஸ்துமஸ் சிறப்பு உணவான வான்கோழி, உருளைக்கிழங்குகள், காய்கறிகள், கேக்குகள், பிஸ்கட்டுகளும் உடனிருந்தன. மற்றபடி வழக்கமான சில அறிவியல் பொருட்களும் ஸ்பேஸ் எக்ஸில் கொண்டு செல்லப்பட்டன. அனைத்துலக விண்வெளி நிலையம் ஒவ்வொரு ஆண்டும் பலமுறை பொருட்களால் நிரப்பப்படுவதாக கூறி கிறிஸ்துமஸ் அலங்கார சர்ச்சைக்கு நாசா முற்றுப்புள்ளி வைத்துள்ளது. ஒரு வார பயணமாக ஜூன் 5ஆம் தேதி சுனிதாவும் புட்ச் வில்மரும் விண்வெளி சென்ற ஸ்டார்லைனர் விண்கலத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் இருவரும் மாதக்கணக்கில் விண்வெளியிலேயே தங்கியுள்ளனர். மாற்று விண்கலத்தில் அடுத்த ஆண்டு மார்ச்சில் தான் அவர்கள் பூமி திரும்புவர் என எதிர்பார்க்கப்படுகிறது.